chennai யில் ரோட்டு கடையில் பானிபூரி, பஜ்ஜி சுட்டுக் கொடுத்து இரட்டை இலை சின்னத்திற்கு தேர்தல் பொறுப்பாளர் ஆர் எஸ் ராஜேஷ் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். வடசென்னை பாராளுமன்ற மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு ஆர் கே நகர் கிழக்கு பகுதி நாற்பத்தி மூன்றாவது வடக்கு வட்டம் விநாயகபுரம் பகுதியில் கழக வேட்பாளர் ராயபுரம் மனோவை ஆதரித்து வட்ட செயலாளர் சந்தான சிவா ஏற்பாட்டில் பிரச்சாரம் நடைபெற்றது. இதில் தேர்தல் பொறுப்பாளரும் மாவட்ட கழக செயலாளருமான ஆர் எஸ் ராஜேஷ் வீதி வீதியாக சென்று பொதுமக்களிடம் துண்டு பிரசுரங்களை வழங்கி வாக்கு சேகரித்தார். இதனைத் தொடர்ந்து திடீர் நகரில் உள்ள குடிசை பகுதியில் உள்ள ரோட்டுக்கடையில் பானிபூரி, பஜ்ஜி சுட்டுக் கொடுத்து இரட்டை இலை சின்னத்திற்கு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இதனைத் தொடர்ந்து விநாயகபுரம் மெயின் தெரு, ஒத்தவாடை, பல்லவன் நகர் உள்ளிட்ட ஐந்து பாகங்களில் தெரு தெருவாக சென்று துண்டு பிரசுரங்களை வழங்கி வாக்குகளை சேகரித்தார். அப்போது புதிய வாக்காளர்களுக்கு சால்வை அணிவித்தும் ஆதரவு திரட்டி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி தர இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களிக்கும்படி பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டார். இதில் கணேசன், ஜெகன், முத்துமாணிக்கம், சிக்கன் முத்து, தமிழரசி, லிங்கேசன், அன்பு, லண்டன் குப்பன், பிரேமா உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டு இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.